அதெல்லாம் வீ வீடெல்லாம் கூட்டுறதும் கிடையாது, ஒரு ம மண்ணும் கிடையாது. சும்மா அப்படியே சுற்றி சுற்றி வர வேண்டியது இதெல்லாம்.
யாரு நானா நீயா? சும்மா காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு டீயை வச்சு குடிச்சிட்டு பட்டையை ஓடிக்கிட்டு ஒரு அஞ்சாறு டீ குடிச்சிட்டு இருக்கேன்னு நீ.
இந்த
காலையில் எந்திரிச்சு எவ்வளோ வேலை பார்க்குறேன்னா ஆறு மணிக்கு எந்திரிச்சு பால் வாங்கி தண்ணி பிடிச்சி
எப்படி மயிலில் வேலை பார்த்தேன். மண் அடுப்பில் தாங்க பாருங்கள் கறியை. மக்களே, எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் கழித்து சிக்கன் குழம்பு, அதுவும் பிராய்லர் கறி வாங்கிட்டு வந்திருக்கா நிசா. இங்கே பாருங்கள், சூப்பராக சமைச்சிக்கிட்டு இருக்கா. அருமையாக இங்கே ஜாமான் கிமாலாம் எடுத்து வச்சு மண் அடுப்பில் தாங்க பாருங்கள் கறியை. என்ன நிசா,
மாலை போட்டிருந்தோம்ல, அதனால் வாங்காமையே இருந்திருந்தோம். இப்போ தான் வந்து
ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் கழித்து சிக்கன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், அதெல்லாம் வீ வீடெல்லாம் கூட்டுறதும் கிடையாது, ஒரு ம மண்ணும் கிடையாது. சும்மா அப்படியே சுற்றி சுற்றி வர வேண்டியது இதெல்லாம்.
யாரு நானா நீயா? சும்மா காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு டீயை வச்சு குடிச்சிட்டு பட்டையை ஓடிக்கிட்டு ஒரு அஞ்சாறு டீ குடிச்சிட்டு இருக்கேன்னு நீ.
இந்த
காலையில் எந்திரிச்சு எவ்வளோ வேலை பார்க்குறேன்னா ஆறு மணிக்கு எந்திரிச்சு பால் வாங்கி தண்ணி பிடிச்சி பிள்ளைகளை கிளப்பி ஸ்கூலுக்கு விட்டு இதெல்லாம் யார் பார்க்குறாரு?
எப்படி மயிலில் வேலை பார்த்தேன்.
என்னமோ வெட்டியாக உட்காந்துருக்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு.
பார்க்குறதெல்லாம் எங்கள் அம்மா தான் வேலை பார்க்கும், பாவம்.
ஆடாடா நெஞ்சு வலி.
துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது,
ஓ ஆமாம்,
இதெல்லாம். ஆமாம், உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சோம். அப்புறம் இன்றைக்கி வந்து சிக்கன்.
சிக்கன் எடுத்துருக்கோம்.
ம் ஆமாம். ஓகே, வேறு என்ன நிஷா?
வேறு என்ன?
ம் வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை. சரி, நிஷாவுக்கு குக்கிங் வீடியோ எடுக்க போகிறோம். ஓகே.
ஆமாம், என் சேனலுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, நிஷாவோட சேனல் குக்கிங் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. அதனால் வந்து ஓகே, பாய். நம்ம மத்தியானம் பார்ப்போம்.